மக்களே வணக்கம். பாருங்கள், இதுதான் என்னோடய தண்ணி டேங்கு. ஆயிரம் லிட்ரு நானூறுரூபா குடிக்கிறதுக்கு வாங்கி வச்சுட்டுனா மூணு மாதத்துக்கு இதையே வச்சுக்குவேன். இதுதான் தண்ணி டேங்கு. பாருங்கள் மக்களே, தண்ணி டேங்கு பக்கத்தில் பனைமரம் ஒன்று இருக்குது. அதில் ரெண்டு மூணு பேர் குடியிருக்கிறாங்க பாருங்கள். பனைமரம் இது பாருங்கள். எனக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் கேட்டு எப்படி போட்டிருப்பீங்க? என்னோடய கேட்டை பார்த்தீங்களா? இதுதான் கேட்டு. பாருங்கள், கருந்துளசியும் வெள்ளை துளசியும் ஒன்றா இருக்குது பாருங்கள். பாருங்கள் மக்களே. அடுத்து சிரியானங்க பூ பூத்துருக்குது. அப்படியே தொட்டாசினிங்க பக்கத்தில். இந்த க கேட்டில் பார்த்தா என்னடா கருப்பாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. செடி ஒன்று பாவை செடி இருந்தது, அதை பிடுங்கி விட்டுட்டேன். காய் காய்ச்சி சளிச்சு போச்சு, பிடுங்கி விட்டுட்டு அதனால் அப்படி இருக்குது. இங்கே ரெண்டு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். பக்கத்தில் ஒரு கொத்தவரங்காய் செடி, அதுக்கு பக்கத்தில் பாவை செடி நிறையா முளைச்சிருக்கு. இந்த வெள்ளை குண்டுமணி இப்போ தான் ஒரு கொடி ஏற்றி விட்ருக்கேன். வெள்ளை குண்டுமணி செடி, மிளகா செடி ஒரு அஞ்சாறு செடி இருக்குது. எனக்கு வீட்டு செலவுக்கு எனக்கு போதும். மிளகா செடி ரொம்ப வளர்ந்து போச்சுன்னு கட் பண்ணி விட்டேன். மிளகா தலைவலை காய்க்குது பாருங்கள். இந்த மாதிரி எங்கேயுமே காய்ச்சிருக்காது பாருங்கள். இது துண்ணூற்றி பச்சை. இது உப்பு தண்ணி பைப்பு. உப்பு தண்ணி மட்டும்தான் வரும், நல்ல தண்ணிக்கெல்லாம் ஒரு மைல் போகணும். அதனால தான் நான் வாங்கிக்கிறேன். அது கொஞ்சம் உப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் அதே வச்சுக்குவேன். பார்த்தீங்களா மிளகா செடி, மிளகா காய் தாங்காமல் குச்சி முட்டு வச்சுருக்கேன். இதுதான் என்னோடய கேட்டு, வீட்டுக்கு கேட்டு. அப்படியே இங்கிட்டு போனோம்னா எங்கள் அப்பன் முத்துமுனி இப்போ இருக்காரா வீட்டு பக்கத்துலேயே, இவர் தான் எனக்கு துணை. பாருங்கள், டவுனுக்குள்ளேயெல்லாம் இப்படி ஒரு இயற்கையான இடமெல்லாம் கிடைக்காது உங்களுக்கெல்லாம். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நாங்கள்லாம் இயற்கையாக பாருங்கள். வாகை மரம், மந்தார மல்லி, வேப்ப மரம், என்னென்ன மரம் வேணுமோ எல்லாமே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஆய மரம், நிறையா வீடெல்லாம் பக்கத்தில் இருக்குது. இந்த முனியப்பன் தாங்க எனக்கு துணை. பாருங்க, குதிரை, முத்து முனியப்பன் பேர். நல்லா ஒரு வேண்டுதலை வச்சாலும் நல்லா பழிக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் பூஜை கொடுக்கலான் இருக்கேன். அப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லபடியாக கடவுள் வச்சுருக்கட்டும். பாருங்கள், நான் தான் டெய்லி வந்து லைட் போட்டு போவேன் அவருக்கு. பாருங்கள், இயற்கையாக வீட்டை சுற்றியும் பாருங்கள், பக்கத்துலேயே தென்னை மரம், பனை மரம், என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. பாலை மரம் பக்கத்தில் தெய்வத்தை பாருங்கள், பாலை செடி, வெப்பாலைன்னு சொல்லுவாங்க, பாலை மரம்னு சொல்லுவாங்க. எல்லா மரமும் இருக்குது. சுண்டக்காய் செடி, ஏகப்பட்ட சுண்டக்காய் செடி இருக்குது. இந்த அந்த இந்த அந்த இடத்துல முனியப்பன் கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. எவ்வளோ செடி முளைச்சிருக்கு, காயான காய் கிடக்குது.
பார்த்தீங்களா? சுண்டைக்காய் செடி, சக்கரை பழம் செடி. இந்தாண்ட ஒரு ஓடை ஒன்று போகுது பக்கத்தில். அதில் பார்த்தீங்கன்னா மீனான மீன் இருக்குது. பாருங்க மக்களே, வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு செடி பாருங்க, எல்லாம் நல்லா இருக்கா? இப்போ தான் கோயில் பக்கமாக கட்டி பங்குனி மாதம்தான் இந்த ஆடி போய் ஆவணியில் தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. போன வருஷம் ஒரு வயசு தான் ஆகுது, ஒரு வருஷம் தான் ஆகுது. பாருங்கள், முனைப்பம் பின்னாடி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா? சரி மக்களே, பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மந்தாரமல்லி செடி பாருங்கள், எவ்வளோ உயரம் மரம், பூவாக பூத்து கிடக்குது.